கண்ணியத்திற்குரிய இல்லாமல்ல லாஹின் நல்லடியார்களே இந்த உலகத்தில் வாழ்கின்ற மனிதர்கள் ஒரு புறத்திலே பிரம்மாண்டத்தை தேடி செல்வத்தை தேடி வளர்ச்சியை தேடி ஓடிக்கொண்டிருந்தாலும் இவை அனைத்தும் சில சந்தர்ப்பங்களிலே மனிதனுக்கு ஏதோ ஒரு வகையிலே கிடைத்து விடுகிறது கிடைச்சிட்டா மனமீதி இது கிடைச்சிடும்ல அதுதானே ஓடுறா இதனோட பேக்ரவுண்ட் என்ன இதனுடைய பின்னணி என்ன என்று நீங்கள் ஆழமாக பார்த்தால் இது எனக்கு கிடைச்சிச்சுன்னா நான் பயங்கர சந்தோஷம் பயங்கர மத மகிழ்ச்சி பயங்கர நிம்மதி அப்படி நினைக்கிறான்ல ஐயாயிரம் கோடி வச்சிருக்கா ராத்திரி பூரா தூக்கம் வராது பத்தாயிரம் கோடி வச்சிருப்பா காலையில் உள்ள என்ன செய்யாது கால் செயல்படாது இருக்குதா இருக்குதானே அப்ப நீ பயணம் செய்யறான் வெளியூர் போறான் ஊர் சுத்துறான் அல்லது என்னென்னமோ உணவுகளை சாப்பிடுறா எப்படி எப்படியோ மனிதன் மன நிம்மதியை தேடிக்கொண்டிருக்கிறான் அவரை கொண்டு மன நிம்மதி அடையவே முடியாது அப்படின்னு அல்லா சொல்லு நீ இருபதனாயிரம் கோடி இல்ல ரெண்டரை லட்சம் கோடி வச்சிருந்தாலும் சரி இருபது லட்சம் கோடி வச்சிருந்தாலும் சரி அத வச்சுலாம் மன நிம்மதி அடைய முடியாது அல்ல சொல்றான் சில இடங்களில் தான் நல்லா இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறான் அத கவனத்துல கொண்டு இந்த உலகத்துல இருக்கின்ற எல்லா மனிதர்களுமே மன நிம்மதியை வேண்டுகிறார்கள் மன அமைதியை தேடுகிறார்கள் அதற்கான வழியை அல்லாஹ் ரொம்ப அழகாக எளிதாக சொல்லித்தர அதான் நமக்கு கஷ்டமா இருக்கு அல்லாஹ சொல்ற ரூட் இருக்குல்ல அது லேசா இருக்கு நம்ம அதை கவனத்துல கொள்ளாததுனால நமக்கு அது ரொம்ப கஷ்டமா இருக்கு என்ன சொல்றான்னா அல்லாஹ் கவனத்தில் கொள்க திருக்குறால்ல கவனத்தில் கொள்கைன்னு தேடல்ல போய் அடிங்க ரொம்ப கம்மியா தான் வரும் இந்த வார்த்தை எத்தனை வசனம் ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தாறுக்கு நெருக்கமான வசனங்கள் இருக்குதுல ஆனா அந்த கவனத்தில் கொள்கைங்கிற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துறது ரொம்ப கம்மியான இடத்துலதான் பத்து இருபதுக்குள்ள அடக்கிடலாம் அப்படி வச்சுக்கோங்களேன் உதாரணத்துக்கு கவனத்தில் கொள்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ஒரு மேட்டர் சொல்றான் மனிதர்களே கவனத்தில் கொள்க ப்ளீஸ் அட்டென்ஷன் அப்படின்னு அர்த்தம் அப்படிதான் அர்த்தம் கவனத்துக்கு வாங்க வாங்கல அப்படின்னு கூப்பிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான் அல்லாவை நினைவு கூறுவதால் மட்டுமே உள்ளங்கள் அமைதி அடைங்க வேற எங்கேயுமே தேடாது கிடைக்கவே கிடைக்காது எவ்வளவு பெரிய மேட்ரு பாத்தீங்களா ஆனா அல்லாஹ் லேசா சொல்லிட்டு போயிட்டான் நீ என்னென்னமோ செய்யற நீ எப்படி எப்படியோ தேடிடலாம் நினைக்கிற நீ எப்படி தேடினாலும் கிடைக்கவே கிடைக்காது கவனத்தில் கொள்க அல்லாவை நினைவு கூறுவதால் மட்டுமே உள்ளங்கள் அமைதி அடைகின்றன அப்படின்னு ஒரு அல்லாஹ் பதிய வைக்கிறான் என்பதை கவனத்தில் கொண்டு யாரெல்லாம் நிம்மதியை மன அமைதியை வேண்டக்கூடிய மக்களாக தேடக்கூடிய மக்களாக இருக்கிறோமோ அவர்கள் அனைவரும் அல்லாவை நினைப்பதில் அதிகமாக நேரம் செலுத்தக்கூடிய மக்களாக இருந்து அந்த மன அமைதியை சுவைக்க வேண்டும் என்று சொல்லி என்னுடைய உரைக்கு திரையிடுகிறேன்